பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேரத்தில் நடக்கலங்க நைன்டீன் செவன்டி டூலே நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சின்னு சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஜி ஆர் போய் சேர்ந்துட்டார் இவரெல்லாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவாரு ரெண்டாவது ரவுண்ட்லாம் காணாமல் எல்லாம் சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் சேர்ந்துட்டார் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க இது வரலாறு இந்த வரலாறு நம்மளை அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால அதனாலதான் ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகரு நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்ம படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டயலாக் ஒன்னு சொல்லியிருப்பாரு குறி வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏன்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம் நினைச்சு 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 அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொலிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க